நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான் காற்றிலே அடுத்து காதலே ஒழிக்க வருவது ஓர் சிறு நாடகம், உண்மைகள் ஜதார்த்தம். இந்த இன்றைக்கு மகள் வேலைக்கு போட்டால் ரெண்டு பிள்ளைகளை பார்க்க சொல்லி போட்டு போட்டால் என்னால் பார்க்கவும் இயலாத காய்ச்சலுண்டு அவள் தடமலுக்கு தைனோல வந்துட்டு போட்டால் ஆச்சிக்கு கால் பண்ணி என்ன செய்யலாம்னு கேட்டால் அவன் எதுவும் மகர்த்து சொல்லுவா. எங்கே கண்ணும் தெரியுதில்லை, கண்ணாடியை காணையில் எங்கே அந்த டயல் பண்ணுவோம் அந்த ஆச்சிக்கு. ஹலோ ஓ யார் உள்ள பேசுகிறது?
ஹலோ.
அந்த இது அந்த முதியோர் இல்லாமல் இல்லை
ஓ நீங்க ஓம் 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 நீங்களா கதைக்கிறீங்க?
சார். ஆச்சிக்கு என்ன நல்லா தெரியும், ஆச்சி தான் எனக்கு எல்லாம் மருந்துன்னு சொல்கிறவா. இதுவும் காய்ச்சல் தடுமலண்டா நான் டாக்டர்கிட்ட போகிற இல்லை பிள்ளை. அந்த ஆச்சி சிவனேச ஆச்சியோ மகனேச ஆச்சி என்ற அவட பேரும் வருதில்லை ஆச்சி. அந்த ஆச்சி இருக்கா கொடுக்குறியலே கதைக்கோணும் அவட.
ஓ ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் இல்லைங்க. ஆச்சி ஆச்சி, உங்களுக்கு ஒரு போன் வந்திருக்கு, இந்தாங்கோ.
நன்றி பிள்ளை, நன்றி பிள்ளை.
யாரோ அப்பு வந்து ஒரு ஆள் அடிச்சிருக்க.
ஹலோ புள்ள புள்ள இன்றைக்கு என்ற மகனுக்கு லீவ் எல்லோ ஆறுக்குள்ள இன்றைக்கு போன் எடுக்கிறது. எனக்கு மகன் எடுக்க மாட்டான், அவன் வியாழன்டா வர மாட்டான். ஆறு குடுங்கோ கதைப்பம்.
ஒரு அப்பு வந்து தான் ஒரு ஆள் அடிச்சவர். நாங்க கதைங்க. ஓகே.
ஆஹ் என்ன மாதிரியே வெறும் வயசு போட்டார் போல கிடக்குது, பாப்போம். ஹலோ
ஓ ஆச்சி என்ன மறந்து ஓட்டியல், என்ன ஆச்சி கதைக்கிறீர்கள்? நான் நீங்களும் நடுக கதைக்கிறனாங்களோ ஒரு கிழமையும் மறந்துட்டியல் உனக்கு.
தம்பி தம்பி இங்க வந்ததோடைய பூ எந்த ஞாபகம் எல்லாம் போட்டுதான். இப்ப இங்க டைமுக்கு சாப்பாடை தருவினம், எப்ப சனி ஞாயிறு வரும், அதுவும் ஒரு நாள் தான் வருவினம். அதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்போ நீங்கள் உங்களோட பாடம் என்ன மாதிரி போகுது?
ஆச்சி அதே வச்சு கேட்கிறேன். எனக்கு ஆச்சி மூன்று நாளாக காய்ச்சல். இவள் பிள்ளை வலிக்கிட்டு போ ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு போட்டாள் பாயிட்டு சொல்லி போட்டு நானு நீயா ரெண்டு பிள்ளை ஏழாம தலையை சுத்துது. ராத்திரி பேரு பிள்ளை அவள் டிவி பார்த்து கொண்டு இருக்கிறாள். நான் இருமினதுக்கு ரூமுக்குள்ள போய் ரெண்டு சொல்லி போட்டு போட்டாள். இப்போ என்னண்டு இந்த புள்ளிகளை பார்க்க போறேனாச்சு. தைரோல் தானாச்சு, சத்து வருது, காய்ச்சலாக இருக்குது, தலையை சுற்றி ஏதாவது மருந்து சொல்லுங்க ரெண்டு தானாச்சு. உங்களுக்கு அடிச்சு நானாச்சு, ஏதாவது மருந்து எடுக்கலாமே ஆச்சு,
கொஞ்சம் அப்பு இஞ்சையும்
வீட்டு மருந்து ஏதாவது.
அப்பு இஞ்சையும் எப்பனந்தா ஏதோ குடிசையத்தான் தரீனம், நாங்கள் அதைத்தான் போடினோம். வீட்டில இருக்கேக்குள்ள தம்பி அப்பு நாங்களுக்கு ஒரு மல்லி தண்ணியா விற்போம், இல்லாட்டி ஒரு இஞ்சி தண்ணியை குடிப்போம்.
ஏன் நீங்கள் மெல்ல மெல்லமா நடந்து போய் ஒரு மல்லியே உள்ளியே உள் மிளகு சீரகத்தை போட்டு இருக்கா கற்கண்டை போட்டு அவிச்சு குடியுங்களே.
ஆஜி என்னண்டு மெல்ல மெல்லம்மா இந்த பிள்ளைகளை கொண்ட பள்ளிக்கூடத்துல விடணும், நாலு நேரம் ஒரு கபடியை காத்தால விடணும், பிறகு மத்தியானம் விடணும், பிறகு கூப்பிடணும், பிறகு கூப்பிடணும். இடுப்புல சின்ன பிள்ளைய வச்சுக்கொண்டு அதுக்குள்ள இவ்வளவு என்ன என்ன பொன்சா பண்ணி கூப்பிட்டு படுத்துற பாடு. அதை காட்டி ஆச்சி உங்க ஏதாவது ஒரு இடம் இருந்தா இந்த வயது பணத்துல நான் வந்து உங்க உன்னிடம் இருக்கலாமே பிள்ளை. என்ன
அப்பு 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 அந்த பேர பிள்ளைகளோட இருக்கிற சந்தோஷம் இருக்கல்லோ, அதுதான் அப்பு வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை நாங்க ரசிக்க தெரிஞ்ச வாழ்க்கை அது ஒரு தனி சுகம் அப்பு.
சொல்லு
என்ன கொண்டு வந்து இங்க விட்டு எனக்கு ஒரு பாசையும் தெரியாது. என்னவோ கையை காட்டுவினம் போ குளிக்க வாண்டுவினம். அதை விட இந்த வீட்டுல இருக்கிறது எவ்வளவோ சந்தோஷம் அப்பு. இங்க வராதே அப்பு, நீ ஏதோ சமாளிச்சு கொண்டு இரப்பு புள்ளிகள் பேர பிள்ளைகள உன்னை கண்ணால பாக்கா இல்லை.
ஆச்சி எப்படி சமாளிக்கிறது? ஒரு பிள்ளை கத்தும், சின்ன பிள்ளை இடுப்புல வச்சு கொண்டு நடக்கணும். அதுக்குள்ள வீட்டை வந்து நான் ஏதாவது சமைச்சு வைக்க இல்லையா மகள் வந்து சண்டைக்கு வாராள் என்னோட எந்த நாளும். அப்ப நான் என்ன செய்கிறது? எந்த வயதுக்கு நடந்து போய் பள்ளிக்கூடம் விடலாம், அந்த சின்னவுக்குள்ள தடக்கி கிடக்கி விழுந்து போல எந்த வாழ்க்கை போயிடும். உங்க வந்து இருந்தா நான் உங்களோட கதைச்சு கொண்டு சந்தோஷமா நேரத்துக்கு சாப்பாடு வேணும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். எந்த காசு எந்த பெஞ்ச காசையும் அவே தானே எடுக்கலாம். அஞ்சு கண்ணுல காட்டுறேன் இல்லை எனக்கு.
ஐயா அப்பு அப்பு கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ. அதுகளும் வேலைக்கு போனா தானே இந்த மோகேஜ கட்ட முடியும். நீங்கள் சொல்லுறத பார்க்க எனக்கு பெரிய கஷ்டமா இருக்குது. அதுகளுக்கும் பணம் தானே கனடாவில முக்கியம். அப்ப ஒரு கொஞ்ச நேரம் நீங்க பிள்ளைகளை பாருங்க. ஆனா உங்களுக்கு இல்லாமல் இப்போ வந்துட்டுதோ?
பிள்ளைகளாம் எனக்கு காய்ச்சலுக்கு மருந்து தரையில தைலோட தந்துட்டு ரெண்டு பேரும் போட்டு வரணும்னு சொல்லி போட்டு போயிடலாம். என்னை பற்றி ஒரு யோசனை இல்லை. இவன் குழந்தை பிள்ளை அழுகுது, அதுக்கு நீ பம்பஸ் மாத்தணும், சாப்பாடு கொடுக்கணும். விழுந்த பொடியனுக்கு பால் ஆறு வயது அவளை கொண்ட பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால ஆட்சி ஏதாவது மல்லி தண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி அவிச்சு குடிச்சாங்களே. வேலை நீங்கள் சொல்றது பிள்ளையாச்சு, நீங்கள் என்னன்னு சொல்றீங்க? வீடு எங்களையே நம்பிக்கை வாங்க சொன்னாங்களா? அவங்களால ஏழு வேண்டா வீட்டை வாங்கியிருக்கலாம், அதை விட்டுட்டு வீட்டை என்ன பொன்ச பண்ணி கூப்பிடுறீங்களா? ஆடு ஏதோ என்ன பிள்ளை கூப்பிடுதுட்டா இங்க வேலைக்காரியை விட மோசமா இல்லை, வேலைக்காரரை விட என்ன மோசமா நடத்தில. உங்க வந்தாவது உன்ன மாதிரி உங்களை மாதிரி நிம்மதியே இருக்கலாம்.
அப்பு சொல்லாதேங்க சொல்லாதேங்க அப்படி அப்படி சொல்லாதேங்க அப்பு, சொல்லாதேங்க. நீங்கள் அதுகள் ஏதோ கஷ்டத்துலதான் அதுகள் ஓடி திரியுதுகள்.
அதுகள் கஷ்டத்திலே இல்லை, அதுகள் கஷ்டத்திலே இல்லை, நல்லா இருக்கணும்.
இங்க அப்ப ஏன் உங்களோட புள்ள பெரிய வீட வேண்டினது?
அதுதான் கேட்கிறேன். உங்களால வேலாட்டி வீட்டில் வாங்குறீர்கள். எங்களுக்கு ஆசா பாசம் இருக்கணும். நான் ஒரு படம் பார்ப்போம் ஆசையா இருந்தா அதுகள் விடுதுகளே. அதுகள் தங்கடை ஏதோ மானியோ கூனியோ ஏதோ ப்ரோக்ராம் போட்டுட்டு சண்டை அப்படி வீட்டை வரைங்க. பிள்ளைகள் அழுதா எனக்கு பேச்சு விழும்.
அப்போ அப்போ அழாங்கோ, அப்போ அழாதைங்கோ. நீங்கள் அப்படி இருந்தா புள்ளிகளோட கதை எங்கோ. புள்ளிகள் கொண்டு வந்து விட்டா வாங்கோ, எனக்கும் ஒரு துணை, தமிழ் துணை இருக்கும். சரியோ அப்போ கதைச்சு கொண்டு இருக்கலாம்.
ஆச்சு
எதுக்கும் யோசிச்சு செய்யுங்கோ. அப்போ நான் இப்ப மத்தியானம் அவையல் எனக்கு இப்ப சாப்பாடை கொண்டு வந்து பார்த்து கொண்டு நிக்கணும். அப்போ சொல்லுங்க நீங்க வேற.
ஆச்சி கோபிக்காத கொண்டு கேட்கிறேன். நான் மல்லி தள்ளி விடுகிறேன். உங்க என்ன மாதிரி ஆச்சு? நல்லா பார்க்கிறவே உங்களை. என்னோட நானும் வந்து
நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் தருவினம், அளவான சாப்பாடு தான் தருவினம். பரவாயில்லாம பாக்கினம். வீடு மாதிரி வராது. எல்லாம் வயசு போனா இப்படித்தான் சமாளிப்போம். பிள்ளைகளுக்கு கஷ்டம் கூட குடு கொடுக்க கூடாது தானே. ஓகே ஓகே, நான் சாப்பிட போனேன் தம்பி.
ஓ நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்போ
ஆனா ஆச்சி இந்த பிள்ளைகளுக்கு விளங்குது இல்லை. நீங்கள் பிள்ளைகள் செய்யறதுனால நாளைக்கு அதுகளை பார்த்துக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு உங்களுக்கு செய்ய போகுது. வாழையடி வாழை மாதிரி இதுதானே வாழ்க்கையில நடக்க போகுது. கொஞ்சம் விட்டாலும் அந்த தேவைப்பட கஷ்டப்படுத்தாமல் வடிவா பார்க்கலாம். எனக்கு பேர பிள்ளையோட இருக்க விருப்பம் தானே. இந்த பள்ளிக்கூடம் போற வேலை அந்த வேலையில நிப்பாட்டிலாம் நானும் நிம்மதியா என்ன விட்டா நானும் சந்தோஷமா இருப்பேன். இல்லை என்ன போட்டு வேலைக்காரர் மாதிரி நானா மனது படுத்தி அவையே பாட்டிக்கிட்டு போயிருவீங்க வந்த நாளும்.
ம்
அப்ப ஏழு நாள் எப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே. நீங்களாச்சும் போய் சாப்பிடுங்க, நல்லா அழகி கொள்வன்ற நாள் உங்களுக்கு கிடைச்சல் தெரியல. நான் போய் பள்ளி வச்சு குடிச்சு போட்டு எங்களுக்கு படுப்ப வெளி பிள்ளைகளை கொண்ட பள்ளிக்கூடம் விடணும். சரியாச்சு, நான் போட்டு வாரேன், நான் போட்டு வாரேன்.
Okay okay okay.
நீங்கள் இதுவரை கேட்டது சிறு நாடகம் உண்மைகள் யதார்த்தம். இந்த நாடகத்தில் பங்கு பெற்ற பங்கு பற்றியவர்கள் ஆட்சியாக ஜெயந்தி அவர்களும், அந்த தொலைபேசியை எடுத்து கொடுத்த பெண்ணாக ரூபா அவர்களும், மற்றும் அவர்களுடன் நானும் ஆர் மோகன். மீண்டும் அடுத்த உண்மைகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.